வணக்கம். சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருவள்ளூர் அருகே 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ கிறிஸ்து அரசர் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த உண்டியலில் இருந்த காணிக்கை பணம் திருட்டு. திருச்சபையின் புனிதத்தை காக்க காலில் செருப்பு அணியாமல் கையிலே ஏந்தி வந்து திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதி மக்களிடையே பரபரப்பு. திருவள்ளூர் அடுத்த புட்லூர் பகுதியில் 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புட்லூர் குருசேகரம் சிஎஸ்ஐ கிறிஸ்து அரசர் தேவாலயத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவாலயத்திற்கு வந்து ஆராதனையில் கலந்து கொள்வது வழக்கம். மேலும் இந்த திருச்சபையானது சனிக்கிழமை மகளிர் கூட்டம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை ஆராதனை ஆகிய 2 நாட்கள் மட்டுமே திருச்சபை திறக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்சபை வழக்கம் போல மூடப்பட்டது. இந்த நிலையில் திருச்சபை அருகே உள்ள சபையின் பொருளாளர் மேத்யூ திருச்சபைக்குள் சத்தம் வருவதை கேட்டு ஓடி வந்து பார்த்தபோது திருச்சபையின் 2 கதவுகளும் உடைக்கப்பட்டு உண்டியலும் உடைக்கப்பட்டு சிறுவர்கள் சண்டே கிளாஸ் வைத்த உண்டியல் பணம் சுமார் 3000 ரூபாய் திருடப்பட்டு இருந்ததை பார்த்து செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலைய போலீசாருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் போலீசார் திருச்சபையில் நடைபெற்ற திருட்டு குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் திருச்சபையில் நடைபெற்ற திருட்டு சம்பவம் குறித்த கண்காணிப்பு கேமரா பதிவுகள் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளில் டிப்டாப் திருடன் ஒரு கையில் டார்ச் லைட்டை பிடித்துக்கொண்டு திருச்சபை உண்டியலை தேடுவதும் மற்றொரு கையில் உண்டியலை உடைப்பதற்கான கௌபார் வைத்திருப்பதும் வீடியோவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. மேலும் இந்த காட்சியில் சுவாரஸ்யமாக திருச்சபையில் திருடுகிறோம் என்பதை உணர்த்த திருடன் திருச்சபையின் புனிதத்தை காக்கும் வகையில் காலில் செருப்பு அணியாமல் தன்னுடைய செருப்பை கையிலேயே ஏந்தியவாறு திருச்சபை சிறுவர்கள் சேர்த்து வைத்த உண்டியலை உடைத்து பணத்தை கையிலே எடுத்து எண்ணும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது. ஒரு கையில் கௌபார், மற்றொரு கையில் டார்ச் லைட்டுடன் வந்து சிறுவர்கள் சண்டே கிளாஸ்க்காக சேர்த்து வைத்திருந்த உண்டியலை உடைத்து அதில் இருந்த சுமார் 3000 ரூபாயை திருடி சென்றுள்ளது புட்லூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் திருச்சபையின் புனிதத்தை காக்கும் வகையில் திருடன் தன் கையில் செருப்பை ஏந்தியவாறு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது திருவள்ளூர் பகுதியில் பெரும் பேச்சு பொருளாக மாறியுள்ளது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி.
திருப்பூரில் நாள்தோறும் ஏற்படும் விபத்துக்களை தடுக்கும் வண்ணம் திருப்பூர் மாநகர காவல்துறையினர் பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இருந்தாலும் விபத்துக்கள் அதிகரித்த வண்ணம் இருந்த நிலையில் மாநகர காவல்துறை ஆணையர் லக்ஷ்மி அவர்களின் உத்தரவின் பேரில் தனியார் பங்களிப்புடன் சிக்னல்களை அமைத்து போக்குவரத்து காவல்துறையினர் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் தனியார் மருத்துவமனையின் சார்பில் தாராபுரம் சாலையில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் பல்லடம் சாலை கணபதிபாளையம் பிரிவு ஆகிய இரு சாலைகளில் புதிய தானியங்கி சிக்னல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர காவல் துணை ஆணையர்கள் கிரிஷ் யாதவ், சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். தொடர்ந்து விபத்து இல்லா நகரமாக மாறுவதற்கு பொதுமக்கள் காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும், மேலும் வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறையின் சார்பில் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல்துறை மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் திருக்குறள் இசை நாடக வடிவிலான நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் நா. கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் திருப்பூர் மாவட்டம் கணியாம்பூண்டி இந்திய மருத்துவக் கழகம் மரு முருகநாதன் அரங்கத்தில் நடைபெற்ற திருக்குறள் இசை நாடக வடிவிலான நிகழ்ச்சியை பார்வையிட்டார்கள். நிகழ்ச்சியில் 20 தமிழ் அறிஞர்களுக்கு விருதும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் தா. கிறிஸ்துராஜ், திருப்பூர் மாநகராட்சி மேயர் நா. தினேஷ்குமார், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஔவை அருள், துணை மேயர் ரா. பாலசுப்ரமணியம், தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற உறுப்பினர் செயலர் திருமதி விஜயா தாயன்பன், திருப்பூர் தமிழ்ச்சங்க தலைவர் மரு முருகநாதன், இந்திய மருத்துவக் கழக தலைவர் மரு பாண்டியராஜன், திருப்பூர் தமிழ்ச்சங்க செயலாளர் மோகன் கார்த்தி, தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் பெ. இளங்கோ, நாட்டுப்புற நலவாரியம் நிர்வாக குழு உறுப்பினர் கலைமாமணி சி. கலாராணி ஆகியோர் கலந்து கொண்டனர். சேலம் லைன்மேடு குகை நர்சரி பிரைமரி பள்ளியில் திருவோணம் நட்சத்திரத்தில் வரும் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு ஓணம் பண்டிகை விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், பள்ளி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் கேரளா பாரம்பரிய உடைகளை உடுத்தி ஓணம் விழா கொண்டாடி பள்ளி குழந்தைகளுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட தலைமை செய்தியாளர் செந்தில்குமார். மனதை உருக்கும் குன்றக்குடி சண்முகநாதர் கோவில் யானை தீ விபத்தால் தனது உயிரை நீத்த காணொளி வைரலாக பரவி வருகிறது. இந்நிலையில் சுப்புலட்சுமியின் இறுதி ஊர்வலத்தில் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக கதிரவன்.